ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் மீமாம்சவாதியான குமாரில பட்டர் பற்றிய அற்புதமான நிகழ்வுகளெல்லாம் நாம் பார்த்தோம். எவ்வாறு ஆதிசங்கரர் அவரோடு பேசி அவரை அத்வைத்த கொள்கைக்குள் இழுத்தார் என்பதை பார்த்தோம். அந்த நிலையில் மீமாம்சகரான குமாரில பட்டர், என்னை காட்டிலும் உறுதியான மீமாம்சகர் மண்டனமித்திர பண்டிதர் என்பவர் மாகிம்சமதி நகரில் இருக்கின்றார். அவருடன் நீங்கள் வாதிட்டு உங்கள் தத்துவத்தை அவர் ஏற்குமாறு செய்தால் உங்கள் அத்வைதம் வேகமாக பரவும், புறப்படுங்கள் சுவாமி என்று வேண்டுகோள் விடுத்த நிகழ்வோடு நேற்றைய உரையை முடித்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். குமாரில பட்டரின் வேண்டுகோளை ஏற்ற சங்கரர் நர்மதை நதிக்கரையில் இருக்கும் மாகிம்சமதி நகரத்தில் வாழும் மீமாம்சகராம் மண்டன மிஸ்ரரோடு வாதிட்டு அவரை அத்வைத்தத்துக்கு திருப்ப எண்ணி புறப்பட்டார். மாகிம்சமதி நகருக்கு வந்து சேர்ந்தார். மண்டன மிஸ்ரரின் வீடு எங்கிருக்கின்றது என்று அங்கிருந்த சில பெண்களிடம் கேட்டார். எந்த வீட்டு திண்ணையில் பெண் கிளிகள் கர்மம் பலன் தருமா, கடவுள் பலன் தருவாரா என்பன போன்றவற்றை விவாதித்துக் கொண்டிருக்குமோ அந்த வீடுதான் மண்டன மிஸ்ரருடைய வீடு என்றார்கள். அந்த வீட்டை தேடி நடந்தார். கிளிகள் விவாதித்துக் கொண்டிருப்பதையும் கண்டார். வீடு உள்பக்கம் தாளிடப்பட்டிருந்தது. அவரை பார்த்தவுடன் கிளிகளின் குரலும் அடங்கியது. உள்ளே இருந்து மந்திர ஒலி காதில் விழுந்தது. அந்த மந்திர ஒலிகள் மூலம் உள்ளே சிரார்த்தம் நடந்து கொண்டிருப்பதை சங்கரர் அறிந்தார். துறவிகளுக்கு இவ்வுலக கர்மா இல்லை, எனவே முந்தையோருக்கு செய்யும் பரலோக காரியமும் கிடையாது. ஆனால் மீமாம்சகர்கள் கர்மவாதிகள். ஆகையால் அவர்களுக்கு துறவிகளை கண்டாலே சிறிதும் பிடிப்பதில்லை. சரியான நேரத்தில் தான் வந்துள்ளோம் என்று எண்ணினார் சங்கரர். எவ்வாறு உள்ளே செல்வது என்று யோசித்தார். மரமேறி கற்றுத்தந்த வித்தையை கொண்டு பண்டிதர் வீட்டின் முன் வளர்ந்திருந்த தென்னை மரத்தின் அருகே சென்று அந்த மரமேறி கற்றுத்தந்த மந்திரத்தை சொல்ல தென்னை மரம் அவர் முன் வளைந்து கொடுத்தது. பின்னர் ஏறிக்கொண்டு வேறொரு மந்திரம் சொல்ல அது வீட்டின் முற்றத்தின் முன் வளைந்து கொடுத்தது. அதன் பின்னர் சப்தமில்லாமல் திவசம் நடக்கும் இடத்துக்கு சென்றார். மரமும் முன்போல் நிமிர்ந்து கொண்டது. திவசத்தன்று கோபம் கொள்ளக்கூடாது என்ற நீதி இருந்தும் தன் வீட்டில் வந்திறங்கிய சங்கரரை கண்டதும் மண்டனமிஸ்ரருக்கு கோபம் வந்தது. மேலும் திவசம் செய்யும் போது துறவியை காணுதல் தகாது என்ற உறுதியான கொள்கையை கொண்டவர் அந்த மண்டனமித்திரர். அதனால் அவர் கோபத்தோடு, பெண் வயிற்றில் பிறந்தீர், அந்த பெண்ணாலேயே வளர்க்கப்பட்டீர், அவ்வாறு இருந்தும் அந்த பெண்ணை வெறுக்கும் துறவி வேடத்தை தரித்தல் அறிவீனம் அல்லவா?
இங்கு சிராத்தத்துக்காக அக்னி வளர்க்கப்பட்டுள்ளது. அதன் முன்பு துறவியாகிய நீர் நிற்பது முறை என்று என்பது உமக்கு தெரியாதா என்று கேட்டார். அதற்கு சங்கரர் பதட்டப்படாமல், ஐயா, பிறப்பை விலக்கி பேரின்பம் பெற நினைப்பவர்கள் பெண்களால் ஏற்படும் இன்பத்தை பெரிதாக நினைப்பதில்லை. அதற்காக அவர்களை வெறுப்பதும் இல்லை. அவர்களை தாயென எண்ணினால் எங்கே இருந்து வெறுப்பு வரும்? மேலும் துறவிகளுக்கு உற்ற துணையாக இருப்பது அவர்கள் மேற்கொண்டுள்ள துறவு மார்க்கமே ஆகும். யோகயானம் செய்பவர்கள் இந்த கலியுகத்தை கூட அற அன்னையே முழுமையாக ஆட்சி செய்யும் கிருதயுகமாக மாற்றி விடுவார்கள். போகமும் சம்சாரமும் கதியென கிடப்பவர்கள் தான் காமக்கடலில் மூழ்கி தத்தளிப்பார்கள் என்று துறவியின் மேன்மையை எடுத்துக் கூறினார். இதனை கேட்ட மண்டன மிஸ்ரர், இவற்றையெல்லாம் கூறும் இந்த மொட்டை எங்கிருந்து வந்தது என கேலியாக கேட்டார். அதற்கு சங்கரர் புன்முறுவல் பூத்த முகத்தோடு, கழுத்தில் இருந்து என்றார். துறவிகள் கழுத்திற்கு கீழே மழித்தல் செய்தல் கூடாது. ஆகையால் இந்த பதிலை கூறினார். நீ வந்த வழியை கேட்டேன் என்றார். அதற்கு சங்கரர், என்னைத்தான் கேட்டீர்கள் என்று நினைத்தேன். நான் வந்த வழியே அல்லவோ கேட்கின்றீர்கள், வழி பேசுமா என்று குத்தலாக பதில் சொன்னார். அதற்கு மண்டன மிஸ்ரர், ஆம், நீ வந்த வழியை தான் கேட்டேன். அது உன் தாய் கைம்பெண் என்று சொல்லிற்று என்றார். அமைதியான உருவுடைய சங்கரர் சற்றும் பதட்டப்படாமல், நீங்கள் நான் வந்த வழியை என்னவோ கேட்கிறீர்கள், அதற்கு அதுவோ உன் அன்னை கைம்பெண் என்று உங்களிடம் பதில் உரைத்து அப்படித்தானே என்று சொல்லாடல் புரிந்தார். மண்டன மிஸ்ரர் எதிர்வாதம் செய்ய முடியாமல் திகைத்தார். உடல் நடுங்கியது, பேச்சு வரவில்லை. அப்போது சங்கரர் அமைதியாக அதே சமயத்தில் நிதானத்தோடு சொல்ல ஆரம்பித்தார். என்ன சொன்னார் அவர்? நாளை உரை பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.